அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் நல்லாப்பிள்ளை பாரதம் குறித்த தகவலை தான் பதிவாக பார்க்க இருக்கின்றோம். அமைப்பு முறை, ஆசிரியர் பெயர் நல்லாப்பிள்ளை, பாவகை விருத்தப்பா, சமயம் வைணவம் சார்ந்த நூல், காலம் கிபி 18ஆம் நூற்றாண்டு. இதில் வந்து பருவம் அப்படின்ற பிரிவு இருக்குது. இங்கே வந்து நம்ம பருவம் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பெரும் பிரிவாக பார்க்குறோம். பொதுவாக காண்டம் அப்படின்றது பெரும் பிரிவு, சருக்கம், படலம் இதெல்லாமே சிறும்பிரிவு. அந்த வகையில் இங்கே பருவம் தான் சொல்லப்பட்டிருக்கு. ஒரு 18 பருவங்களை பற்றி நல்லாப்பிள்ளை பாரதம் வந்து பேசியிருக்காரு. ஆதி பருவம், சபா பருவம், ஆரண்ய பருவம், விராட பருவம், உத்தியோக பருவம், பீஷ்ம பருவம், துரோண பருவம், கர்ண பருவம், சல்லிய பருவம், சௌபதிக பருவம், சுதிரி பருவம், சாந்தி பருவம், அனுசாசன் பருவம், அஸ்வமேதிக பருவம், ஆசிரமா வாலிகா பருவம், மௌசல பருவம், மகாஸ்வரதானிக பருவம், சுவர்கரோகணா பருவம். இப்படி ஒரு 18 பருவங்களை பற்றி நல்லாப்பிள்ளை பாரதத்தில் அவர் வந்து பதிவு செஞ்சுருக்காரு. இதில் இருக்கக்கூடிய சருக்கங்களுடைய எண்ணிக்கை அப்படின்னு பார்த்தோம்னா 132 சருக்கங்களை கொண்டது. பாடல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ 14,000 பாடல்களை கொண்டது. இந்த நூலை யார் முதல்ல பதிப்பிச்சாங்க அப்படின்னா சிதம்பரத்தில் இருக்கக்கூடிய சாமிநாத ஐயர். இவர் தான் இந்த நூலை முதல் முதல்ல பதிப்பிருக்கிறாரு. பதிப்பித்ததற்கான ஆண்டு அப்படின்னு பார்க்குறப்போ 1888 இந்த பதிப்பு வேலையை அவர் தொடங்கியிருக்காரு. இரண்டாவது பதிப்பாக சுந்தரநாத பிள்ளை அவர் வந்து 1911 பதிப்பிக்கிறாரு. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடிய மாநில கல்லூரியில் இருக்கக்கூடிய முனைவர் ரா சீனிவாசன் அவருடைய பதிப்பு நூல் தான் இன்றைக்கி நம்மக்கிட்ட கிடைக்கிது. ஏன்னா அவர் தான் அந்த நல்லாப்பிள்ளை பாரதம் பற்றிய தகவலை நிறையா பேசியிருக்காரு. நல்லாப்பிள்ளை பற்றிய ஆசிரியரோட குறிப்பு அப்படின்னு பார்க்குறப்போ இவர் பிறந்த ஊர் வந்து பார்த்திங்கன்னா கும்மிடி பூண்டிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய கீழ் முதலம்பேடு அப்படின்ற ஒரு கிராமத்தில் பிறந்தவர். இவர் எந்த சமூகத்தை சேர்ந்தவர் அப்படின்னா கருணிகர் அப்படின்ற ஒரு சமூகத்தை சார்ந்தவராக இருக்கார். இவர் ஆதரித்தவர் அப்படின்னு பார்க்குறப்போ செங்காடு வீர ராகவ ரெட்டியார் அப்படின்றவர் தான் இவரை வந்து ஆதரிச்சிருக்காரு. இவர் எழுதின நூல் வந்து தேவ சேனைபுரம். அதாவது அதுக்கு இன்னொரு பேர் என்னன்னா சேனை அப்படின்னா யானை அப்படின்ற ஒரு பொருள் இருக்குது. அதனால் தேவ யானை புராணம் அப்படின்னும் இவர் எழுதின நூலை சொல்கிறாங்க. இதில் 3000 பாடல்களை கொண்ட நூலாக இந்த நூல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு நூல் எழுதியிருக்காரு, ஆதி பருவத்து ஆதி பருவம் அப்படின்ற இன்னொரு நூலையும் எழுதியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தமிழ், தெலுங்கு, வடமொழி ஆகிய மொழிகளில் ஒரு தேர்ந்த புலமை பெற்றவராக விளங்கியிருக்காரு. நல்லாப்பிள்ளை பாரதம் பற்றிய பொதுவான குறிப்புகள் அப்படின்னு பார்க்குறப்போ தமிழில் பாரத நூல் முழுமையாக இல்லாத காரணத்தினால வீரராகவ ரெட்டியார் நல்லாப்பிள்ளையை இதில் ஈடுபடுத்தியதாக சாமிநாதர் ஐயர் வந்து ஒரு செய்தியை முன்வைக்கிறாரு. இது வந்து பார்த்திங்கன்னா தமது காலத்துக்கு ஏறத்தாழ 160 ஆண்டுகளுக்கு முன்பு இயற்றப்பட்ட இந்த நூலை பற்றிய செவிவழி செய்திகளை தொகுத்து இந்த நூலில் அவர் வந்து பேசியிருக்காரு. இவர்கிட்ட கற்றுக்கிட்ட அந்த முருகப்பிள்ளை அப்படின்றவர் நல்லாப்பிள்ளை பாரதத்தை இயற்றுவதை தெரிஞ்சு நல்லாப்பிள்ளை வந்து அந்த பாரதம் எழுதுறார் அப்படின்ற தகவலை தெரிஞ்ச அந்த முருகப்பிள்ளை தன்னுடைய பங்களிப்பும் அந்த பாரத நூலுக்கு இருக்கணும் அப்படின்றதுக்காக நினச்சி அவரையும் வந்து பார்த்திங்கன்னா தன்னுடைய மாணவருடைய கருத்தையும் ஏற்று தான் நல்லாப்பிள்ளை வந்து சில தகவலை வந்து முருகப்பிள்ளை கொடுத்த தகவலை பாடி செய்யலாம் சேர்த்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தன்னுடைய பாரதத்தை இயற்றும் போது வில்லி பாரதத்தை பயன்படுத்தி கொள்ள நினைச்சிருக்காரு. அதே சமயம் வில்லிபுத்தூரார் பாடாத செய்திகளையும் அதே மாதிரி அவர் சுருக்கமாக சொன்ன செய்திகளும் இவர் வந்து ரொம்ப விரிவாகவே பேசியிருக்காரு. ஆதி பருவம், ஆரண்ய பருவம் இது மாதிரியான பருவங்களில் வரக்கூடிய கிளை கதைகள் அனைத்தும் வில்லி பாரதத்தில் பெருசாக பேசப்படலை. ஆனால் இவர் என்ன பண்ணுறாரு, வடமொழி நூல்களை என்ன சொல்லியிருந்தாங்களோ அதை அப்படியே உள்ளபடியே இவர் அதை பயன்படுத்தி பேசியிருக்காரு. அதனால் வில்லிபுத்தூரார் பயன்படுத்தின அந்த பாரதத்தினுடைய அமைப்பு முறையிலிருந்து இவருடைய அமைப்பு முறை கொஞ்சம் முற்றிலுமாக மாறுபட்டதாக நம்ம பார்க்க முடியுது. இவர் தனது நூலில் வியாச பாரத்தினுடைய மொழிபெயர்ப்பாகவோ இல்லை கம்பராமாயணம் வால்மீகி ராமாயணத்தினுடைய மொழிபெயர்ப்பாகவோ இந்த நூலை அவர் வந்து இயற்றவே இல்லை. தமிழருடைய மரபுக்கேற்ப சில இடங்களில் மாற்றங்கள்லாம் செஞ்சுருக்காரு. அது மாதிரி பாரதத்தில் மாற்றங்களை செஞ்சவங்க யார் யார் அப்படின்னா பெருந்தேவனார், வில்லிபுத்தரார், மூன்றாவதாக நல்லாப்பிள்ளை. இந்த 3 பேரும் அவங்க தன்னுடைய அந்த பாரத நூலை எழுதும்போது சில சில அந்த தமிழருடைய மரபுக்கேற்ப என்னென்ன நிலையில் வச்சிருக்கலாம் அப்படின்றத மாற்றங்களை செஞ்சுருக்காங்க. பல ஊர்களில் இருக்கக்கூடிய திரௌபதி அம்மன் கோயில்களில் திருவிழா கொண்டாடப்படுவதால் எல்லா மக்களும் ஒரு நன்கறிந்த கதையாக அந்த பாரத கதை வழக்கில் இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று வர தமிழ்நாட்டில் நல்லாப்பிள்ளை பாரதமும் வில்லி பாரதமும் உயிர்ப்போடு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா திரௌபதி அம்மன் கோயில்களில் கோயில் தான் அதுக்கான முக்கியமான காரணம் அப்படின்றத ஒன்று தெரிஞ்சுக்க முடியுது. இலங்கையிலும் தமிழ்நாட்டிலையும் கிட்டத்தட்ட 20ஆம் நூற்றாண்டு முதல் பகுதியிலிருந்து, அதாவது 1930லேருந்து 1940 வரை நல்லாப்பிள்ளை இயற்றிய அந்த பாரதம் ரொம்ப ஒரு பிரபலமான நூலாக இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் இலங்கையில் இருந்த பல புலவர்கள் இந்த பாரத நூலை மேற்கோளாக பயன்படுத்தியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த நல்லாப்பிள்ளை இயற்றிய அந்த பாரதம் பற்றிய குறிப்பு பாவலர் சரித்திர தீபிகம், அபிதான சிந்தாமணி இந்த நூல்கள்லாம் அவர் இயற்றிய இந்த பாரதம் பற்றிய செய்திகள் இருக்குது. இவர் எங்கே அந்த நூலை வந்து அரங்கேற்றம் செய்கிறார் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் உள்ள வரதராச பெருமாள் கோயிலில் இந்த நூலை வந்து அரங்கேற்றம் செய்கிறாரு. அதே மாதிரி தன்னுடைய நூலை வந்து இவர் எங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பாரத நூல்னு சொல்லாமல் காப்பியம் அப்படின்ற பெயர்லேயே சொல்லியிருக்காரு. அவர் இந்த நூலில் சொல்லும்போது ஒரு கருத்தையும் மேற்கோள் காட்டுறார். பாரதத்தை படித்தால் வாழ் உயரும், ஆயுள் விருத்தி ஆகும், வளம் உண்டாகும் அப்படின்ற கருத்தை முன்வைக்கிறாரு. பாரதம் வந்து ஐந்தாம் வேதம் அப்படின்ற ஒரு சொல்லாட்சியும் இவர் தராரு. அதை அடுத்து பார்த்தோம்னா பாரதம் தொடர்பான நூல்கள் அப்படின்னு பார்க்குறப்போ பாரத மகாவிந்தம், அட்டாவதனம், அரங்கநாத கவிராயர் எழுதின பாரதம், பாரத மாவிந்தம் இது சோமன் எழுதுனது, பாரத அம்மானை, மகாபாரத சுருக்கம் இது வந்து கச்சாலையர் எழுதுனது, பாரத சாரவெண்பா இது பெருமாள் சுவாமிகள், உரைநடையில் பாரதம் தா சண்முக கவிராயர், பாரத பிரசங்கி இவங்க எழுதுனது, வியாச பாரதனுடைய மொழிபெயர்ப்பு மாவி ராமானுஜ சாரியார் அவர் எழுதியிருக்காரு. அதுக்கப்புறமா நம்மளுக்கு தெரிஞ்ச அள்ளிக்கதை, பவளக்கொடி மாலை, புலேந்திரன் கனவு, அங்கே களவுன்னு இருக்குது, அதை மன்னிச்சுக்கோங்க. இந்த தகவலோட நல்லாப்பிள்ளை பாரதம் குறித்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த காணொலியில் அடுத்த நூலோடு சந்திப்போம். நன்றி.